அன்புக்குரியவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய உயிர்த்தெழுந்த பண்டிகையை கொண்டாடி முடித்திருக்கிறோம். இந்த காலை வேளையிலே அவருடைய வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது இந்த உயிர்த்தெழுந்த இந்த வல்லமையை குறித்து நம்முடைய பண்டிகைகள் எல்லாம் முடிந்த பிறகு நாம் எடுத்து பார்க்கும் பொழுது ரெண்டு விதமான சரீரத்தை குறித்து வேதாகமம் நமக்கு கற்றுத்தருகிறது. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபத்தில் பதினைந்தாம் அதிகாரத்தில் இதை குறித்து மிக தெளிவாய் அவர் எழுதுகிறார். அதில் நாற்பத்தி நான்காம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரமும் உண்டு, ஆவிக்குரிய சரீரமும் உண்டு. ரெண்டு சரீரமாய் நாம் இருக்கிறோம். ஒன்று நம்முடைய கண்களுக்கு தெரிகிற இந்த பிசிக்கல், இந்த மார்டல் பாடி. இன்னொன்று நமக்குள்ளே இருக்கிற அரூபியாய் இருக்கிற ஒரு சரீரம். அதை உள்ளான மனுஷன், இதை புறம்பான மனுஷன் என்று ரோமருக்கு எழுதும் பொழுது அவர் எழுதுகிறார். உலகத்தின் பல மதங்களிலே இந்த காரியங்களை அவர்கள் ஓரளவு அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். நமக்குள்ளே இருக்கிற இந்த ஆவிக்குரிய சரீரத்தை சூட்சம சரீரம் என்று சொல்லுவார்கள். ஆனால் அது சூட்சமமாகவே தான் அவர்களுக்கு இருக்கிறது. நம்முடைய வேதாகமம் மட்டும்தான் இந்த ரெண்டு சரீரத்தையும் குறித்த பல காரியங்களை, உண்மைகளை நமக்கு வெளிப்படுத்துகிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்தில் ஒரு முறை பிறந்து விடுகிறோம். ஏழு பிறவி ஏழு பிறவி என்றெல்லாம் இல்லை. ஒரு தரம் பிறந்த நாம் அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறதே என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒரு முறை நாம் பிறந்து விட்டோம். இனி நியாய தீர்ப்பு என்று நமக்கு ஒன்று இருக்கிறது. இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, எப்படியும் ஒரு நாள் என்னுடைய ஜென்ம சரீரம் விதைக்கப்படும். அன்றைக்கு என் ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்க வேண்டும். அந்த ஆவிக்குரிய சரீரம் மகிமை உள்ள சரீரமாய் எழுந்து அப்பா என்று உம்மிடத்திலே வந்து சேர வேண்டும். அதற்காக என்னை நான் அர்ப்பணிக்கிறேன்.
காலை வேளையில் நம்மை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து நாம் ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய ஜென்ம சரீரம் ஒரு நாள் விதைக்கப்படும், எங்கள் ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். எங்களுடைய ஆவிக்குரிய சரீரம் மகிமையுள்ள சரீரமாய் உம்மோடு கூட உயிர்த்தெழுப்பப்படுவதற்கு தகுதி உள்ள சரீரமாய் உயிர்த்தெழுவதற்கு உதவி செய்தருளும். ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you.